அனைவருக்கும் வணக்கம். சரி, ஒரு கவிதை மாதிரி ஒரு கவிதையை சொல்லி நான் நிறைவுரை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். தலைப்பு வந்து அக்குபஞ்சர் உயிர் சக்தியின் அறிவியல். அக்குபஞ்சர் உயிர் சக்தியின் அறிவியல். அக்குபஞ்சர் என்பது பிணத்தை அறுத்து ஆராய்ந்து கிடைத்த அனுமானங்களின் அறிவியல் அல்ல. அது உயிரின் இயக்கத்தை வாசித்து உணர்வின் இயல்பை நேசித்து பரிணமித்த அறிவியல், உயிர் சக்தியின் அறிவியல். மருத்துவம் பார்ப்பது பணத்தை சார்ந்தது, ஆனால் ஆரோக்கியம் பெறுவது உங்கள் குணத்தை சார்ந்தது. ஆரோக்கியம் பெறுவது உங்கள் குணத்தை சார்ந்தது. அக்குபஞ்சர் மருத்துவம் உடலுக்கு செய்யாது வஞ்சம். அக்குபஞ்சர் மருத்துவம் உடலுக்கு செய்யாது வஞ்சம், அது நோயாளிகளுக்கு உறவாடும் நெஞ்சம். அருள் வேண்டி அழகு குத்தினால் ஆன்மீகம். அருள் வேண்டி அழகு குத்தினால் ஆன்மீகம். ஆரோக்கியம் வேண்டி அழகு குத்தினால் அக்குபஞ்சர். அருள் வேண்டி அழகு குத்தினால் ஆன்மீகம், ஆரோக்கியம் வேண்டி அழகு குத்தினால் அக்குபஞ்சர். அக்குபஞ்சர் அபகரிக்காத உங்கள் சொத்தை. அக்குபஞ்சர் அபகரிக்காத உங்கள் சொத்தை, அது ஊசியால் உடலை நேசிக்கும் வித்தை. அக்குபஞ்சர் அபகரிக்காத உங்கள் சொத்தை, அது ஊசியால் உடலை நேசிக்கும் வித்தை. காற்றுக்கும் குளிர்ச்சிக்குமான இசையே தென்றல். காற்றுக்கும் குளிர்ச்சிக்குமான இசையே தென்றல். இரு இதயங்களின் இணக்கமே காதல். இரு இதயங்களின் இணக்கமே காதல். உடலுக்கும் பிரபஞ்சத்துக்குமான ஒத்திசைவே அக்குபஞ்சர். உடலுக்கும் பிரபஞ்சத்துக்குமான ஒத்திசைவே அக்குபஞ்சர். சுட்டும் விரலால் இறகாக தொட்டால், சுட்டும் விரலால் இறகாக தொட்டால் உடலில் சிறகாக விரியும் பிரபஞ்ச சக்தி. சுட்டும் விரலால் இறகாக தொட்டால் உடலில் சிறகாக விரியும் பிரபஞ்ச சக்தி. அக்குபஞ்சர் இசைவான சக்தி பகிர்வில் உடலை சீர்படுத்திக் கொள்ளும் உயிர் சக்தி. அக்குபஞ்சர் இசைவான சக்தி பகிர்வில் உடலை சீர்படுத்திக் கொள்ளும் உயிர் சக்தி. அன்பு அன்பு தேடுவோரை அழகாக்கி விடுகிறது. அன்பு தேடுவோரை அழகாக்கி விடுகிறது. அக்குபஞ்சர் நாடுவோரை நலமாக்கி விடுகிறது.
விழியில் தொடங்கி இதயத்தை தொட்டால் அது காதல். விழியில் தொடங்கி இதயத்தை தொட்டால் அது காதல். இதயத்தில் தொடங்கி விரலால் தொட்டால் அது அக்குபஞ்சர். விழியில் தொடங்கி இதயத்தை தொட்டால் அது காதல். இதயத்தில் தொடங்கி விரலால் தொட்டால் அது அக்குபஞ்சர். ஜீசஸ் உலகின் முதல் தொடு சிகிச்சையாளர். ஜீசஸ் உலகின் முதல் தொடு சிகிச்சையாளர். நீங்கள் அக்குபஞ்சர் கற்றுக்கொண்டால் உங்களுக்குள் இருக்கும் ஜீசஸ் உயிர்த்தெழுவார். ஜீசஸ் உலகின் முதல் தொடு சிகிச்சையாளர். நீங்கள் அக்குபஞ்சர் கற்றுக்கொண்டால் உங்களுக்குள் இருக்கும் ஜீசஸ் உயிர்த்தெழுவார். உடலை தீர்மானிப்பது அன்னம். உடலை தீர்மானிப்பது அன்னம். உணர்வை தீர்மானிப்பது எண்ணம். உடலை தீர்மானிப்பது அன்னம், உணர்வை தீர்மானிப்பது எண்ணம். அன்னமும் எண்ணமும் சரியானால் உடலும் உள்ளமும் நேசமாகும். அன்னமும் எண்ணமும் சரியானால் உடலும் உள்ளமும் நேசமாகும். நல்லதை கற்றுக்கொண்டால் நன்மைக்காக யாரையும் நாட தேவையில்லை. நல்லதை கற்றுக்கொண்டால் நன்மைக்காக யாரையும் நாட தேவையில்லை. நீச்சலை கற்றுக்கொண்டால் அது உங்கள் தன்னியல்பாகிவிடும். நீச்சலை கற்றுக்கொண்டால் அது உங்கள் தன்னியல்பாகிவிடும். யோகாவை கற்றுக்கொண்டால் அது உங்கள் தன்னியல்பாகிவிடும். அக்குபஞ்சரை கற்றுக்கொண்டால் ஆரோக்கியம் உங்கள் தன்னியல்பாகிவிடும். அக்குபஞ்சரை கற்றுக்கொண்டால் ஆரோக்கியம் உங்கள் தன்னியல்பாகிவிடும். வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் தள்ளி போடலாம். வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் தள்ளி போடலாம். ஆனால் ஆரோக்கியத்தை தள்ளி போட முடியுமா? அதனால் நீங்கள் ஒரு அக்குபஞ்சர் மருத்துவராகுங்கள். நன்றி, வணக்கம்.